கென்யாவில் நடந்த பயங்கரம். கென்யா நாட்டில் மாலிண்டி என்ற கடற்கரை நகரத்தில் குட் நியூஸ் இன்டர்நேஷனல் தேவாலயம் உள்ளது. இதன் தலைமை பாதிரியராக இருப்பவர் பால் மெக்கஞ்சி நெதாங்கே. இவர் தனது போதனையின் போது உண்ணாவிரதம் இருந்து இறப்பவர்கள்தான் கடவுளின் ஊழியர்கள் என கூறியுள்ளார். இதை நம்பி பலர் உண்ணாவிரதம் இருந்துள்ளனர். உண்ணாவிரதம் இருந்தவர்கள் மரித்து போனதாக உள்ளூர் தொண்டு நிறுவனம் ஒன்று இது குறித்த தகவலை வெளியிட்டதும் கென்ய போலீசார் அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் அவர்கள் நடத்திய விசாரணையில் உண்ணாவிரதம் இருந்து இறந்தவர்களின் எண்ணிக்கை எழுபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளதாம். இவர்களின் உடல்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். உண்ணாவிரதம் மேற்கொண்ட சிலர் போலீசாரின் தேடுதலுக்கு பயந்து காட்டுப்பகுதியில் உள்ள புதருக்குள் மாயமாகிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பைபிளில் கல்வி அங்கீகரிக்கப்படவில்லை, அதனால் யாரும் தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம் என பாதிரியார் நெத்தாங்கே கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் போதனை செய்துள்ளார். இதையடுத்து தீவிரவாத கொள்கைகளை பரப்புவதாக இவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் போலீசார் மாயமான இருநூற்றி பன்னிரண்டு பேரை தீவிரமாக தேடி வருகின்றனர். கிறிஸ்தவ ஜனமே, இனியாவது விழித்து கொள்ளுங்கள். இது போன்ற வேதத்திற்கு புறம்பான உபதேசங்களுக்கு செவிக்கொடாமல் வேதத்தை நன்கு தியானித்து சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். கடைசி நாட்களில் இப்படிப்பட்ட கள்ள போதகர்களும் கள்ள உபதேசங்களுக்கும் கிறிஸ்தவர்களே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.